ஸ்ட்ரெஸ்ஸாக அனுபவிக்கிறாருன்னு காட்டியிருப்பாங்க. ஒரு மெசேஜ் சொல்லுவாங்க. ச கொஞ்சம் இடத்துல வந்து கருத்தூசியும் போட்டிருக்கிறாங்க. பட் நல்லா இருக்கும், வைபாக இருக்கும், பார்த்தீங்கன்னா புரியும்.
ஹீரோயின்ஸோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு அனுபமா அவங்க வந்து காலேஜு மறுபடியும் அதே காலேஜில் ஒரு ப்ரொஃபஸராக வருவாங்க. அவங்கள தெரியும், க கர்லி ஹேரில் அழகாக இருக்கிறாங்க. அதுக்காக பார்க்கலாம், நல்லாயிருக்கும், பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து கேமியோ கேமியோன்னு ஒன்று சொல்லிட்டு இருந்தார் டேரக்டர். அது நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. லவ் டுடேலேருந்து ஒரு கேமியோ இறக்கிட்டார் அவர். ஃபைனலாக தான் வரும் அது. கிளைமேக்ஸ் முடிஞ்ச அப்புறம் வரும். அது நீங்கள் படம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா புரியும். ஃபுல்லாக வைபாக இருக்குது. பேக்ரவுண்ட் பிஜி பேக்ரவுண்ட் பிஜிஎம்லாம் நல்லாயிருக்கு.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
I give ten out eight out of ten.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியுமா, இல்லை ஃபேமிலியாக கூட பார்க்கலாமா இந்த படம்?
நீங்கள் ஃபேமிலியாக போனீங்கன்னா வைப் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. பசங்களோட போனீங்கன்னா வைப் பண்ணலாம் நல்லா.
அதாவது ஃபேமிலியாக பார்க்கலாமா, குழந்தைங்க பார்க்கலாமா, அவங்களுக்கு பிடிக்குமா, அந்த மாதிரி சொல்லுங்க.
யா ஃபேமிலியோடய கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபேமிலி வச்சு ஒரு பேரண்ட்ஸு பேரண்ட்ஸு அவனோட சன்னு அதை வச்சு ஒரு மெசேஜ் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க.
இப்போ அரியர்ஸ் அது மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இப்போ படிக்காத மக்களுக்கு இந்த படம் பார்த்தா பிடிக்குமா?
படிக்காத மக்கள் பிடிக்குங்க. படம் வந்து நம்ம அதில் படம் வேறு, ரியாலிட்டி வேறு. நம்ம வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டு வைபு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுறதுக்காக படம் பார்க்குறோம்.
இல்லை, அவங்களுக்கு புரியுமான்ற, அதாவது படிக்காத மக்களுக்கு இப்போ அரியர் பற்றி இப்போ நாற்பத்தி ரெண்டு அரியர்ஸ் வச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க.
அதுவும் இதுவும் நம்ம எப்படி கம்பேர் பண்ண முடியும்?
படிக்காத மக்கள் இந்த படத்தை பார்த்தா அவங்களுக்கு அதை பற்றி புரியுமா? சப்ஜெக்ட் இந்த மாதிரிலாம் இருக்கா?
யா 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 கன்ஃபார்மாக இதுலேருந்து ஒரு மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இது மாதிரி படிக்காமல் சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு மெசேஜ் கிடச்சி அவங்களும் கொஞ்சம் படிக்க வாய்ப்பு இருக்குது.
எல்லாருமே பார்க்கலாம் இந்த படம்.
யா யா எல்லாம்.
மியூசிக் பற்றி சொல்லுங்க.
மியூசிக் சூப்பராக இருக்குது, எல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க மியூசிக்லாம்.
இது காலேஜ் ஸ்டூடெண்ட் மட்டும் தான் கனெக்ட் ஆகும்.
ஆமாம், காலேஜ் ஸ்டூடெண்ட் கனெக்ட் ஆகும், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
நான் டென் ஸ்டார் கூட கொடுப்பேன்.
விஜய் சித்து சார் இவங்கலாம் இருக்காங்களா? இவங்களாம் வீலாக் பண்ணுறது நல்லா இருக்கா, இல்லை தேட்டரில் பண்ணுறது நல்லா இருக்கா?
தேட்டரில் பார்க்குறது இன்னும் எங்களுக்கு எங்கள் கூட தான் உட்காந்து பார்த்தாங்க. நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். படமே சும்மா மிரட்டி விட்ருக்காங்க அந்த படத்தில். காமெடிக்கு எங்கேயுமே லேக் கிடையாது. அவங்களாம் கொளுத்திருக்காங்க படத்தை. அவங்களால தான் படம் மேலே வந்திருக்கு.
எமோஷனல் பற்றி.
எமோஷன் நிறைய நிறைய இடத்துல எமோஷன் இருக்குது. லாஸ்ட் சீன்லாம் கண் கலங்குற மாதிரி இருக்குது, பார்க்கலாம்.
மிரட்டி இருப்பார், பண்ணியிருப்பார். இதுல லைட்டாக நெகட்டிவ் இருக்கும். ஆனால் இந்த படம் பார்க்கும்போது மிஸ்கின் சார் இந்த எல்லாரையும் பிடிக்கும் மிஸ்கின் சாரை. ஸோ நம் நானே ஃபீல் பண்ணேன் பார்க்கும்போது, என்ன நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ரொஃபஸர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவர் எப்படி என்ன சொல்கிறது ஹெல்ப் பண்ணுறாரு, அதை அடுத்த கருத்து கொண்டு போகிற கண்ணெல்லாம் கலங்கிச்சு அவர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் ஜிவிஎம் சார், அவர் பிடிக்காத ஆளே கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜிவிஎம் சார். அவர் ரோல் பண்ணியிருக்காரு. அப்புறம் அஸ்வன் மாரிமுத்தான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கு. படம் சூப்பராக இருந்துச்சு. பிரதீப் ரங்கநாதன் ஆக்டிங் ஆக்டிங் வந்து அப்படியே ஒரு ரியாலிட்டியாக அப்படி யதார்த்தமாக சூப்பராக முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் அப்பா எப்படி அந்த பையன் மேலே ஹோப் வைக்கிறாரோ, அதுக்கப்புறம் அந்த பையன் அவர் அப்பா மேலே எப்படி ஒரு உண்மையாக இருப்பார், ஒரு இதுலேயே முடிச்சிருப்பாங்க. அது படத்தில் கிளைமேக்ஸ் இந்த மக்களுக்கு ஃபேமிலியோட வந்து இந்த படம் பார்க்கலாம். இந்த படம் அவங்க அத்தனை பேரையும் திருப்திப்படுத்தும், அது மாற்றமே கிடையாது. அவங்க செம்மையாக பண்ணிட்டாங்க, கலக்கிட்டாங்க. காமெடிலாம் அவ்வளோ என்டர்டைன்மெண்ட், அவங்க செம்மையாக புதுசாக சூப்பராக என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணிட்டாங்க. இந்த படம் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையும். ரெண்டு பேரும் அடுத்த கட்டத்துக்கு, அதான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு இது சூப்பர் படம். இது ரெண்டு பேரும் செம்மையாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. மியூ மியூசிக் நல்லா பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க செம்மையாக இருந்துச்சு. மியூசிக்லாம் நல்லா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மாசாக பண்ணிட்டாங்க. சூப்பர்.
இதோ பாருங்க, இப்போதான் நம்ம முக்கியமாக சொல்லணும். டான் வேற, டிராகன் வேற. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் டிராகன் வேற, ஹண்ட்ரட் பர்சன்ட் டான் வேற. யாரோ இது கலப்பி விட்ருக்காங்க, அப்படி கிடையவே கிடையாது. டிராகன் வேற, இது வேற. இது சூப்பர் படம், இது செம்ம படம். டிராகனும் சூப்பர் படம், செம்ம படம். ஆனால் ரெண்டு பேரும் மேர்ஜ் பண்ணாதீங்க. டிராகன் வேற, இது வேற, சரிங்களா? இது வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இது சூப்பர் படம், இது செம்ம படம். அவங்க அந்த மேம் செம்மையா, அந்த அக்கா நல்லா என்ன சொல்கிறது, லவ் போர்ஷன்ஸு. அதான் இந்த படத்தில் என்ன சொல்கிறது, வந்துட்டு போகிற மாதிரி இல்லாமல் எங்கே கரெக்டாக ஒரு ஹீரோயின் யூஸ் பண்ணோம், எங்கே அது கரெக்டாக அந்த லவ் ப்ரொஃபஷனல் வர அந்த மூணு ஹீரோக்கும் முக்கியத்துவம் கரெக்டாக கொடுத்துருக்காரு டேரக்டர். அந்த ஸ்க்ரீன் ப்ளே ப்ரெசன்ஸ் ஆர்டிஸ்ட்டு கரெக்டாக எங்கே யூஸ் பண்ணோம் அங்கே யூஸ் பண்ணியிருக்காரு. அஸ்வந்த் அண்ணாவோட மிகப்பெரிய சக்ஸஸ் அது சொல்கிறேன். இந்த படமே மிகப்பெரிய சக்ஸஸ், வெற்றி தான். அஸ்வந்த் அண்ணா ப்ரூவ் பண்ணிட்டாரு. செம்ம படம், நல்லா இருக்கு. பிரதீப் அண்ணாவும் சக்ஸஸ் பண்ணாரு. Pradeep all the best.